நேசமிகு நெஞ்சங்களுக்கு பாசமிகு வணக்கம். இந்த நாள் இனிய நாளாகட்டும். நான் உங்களுடைய அன்பன் ஆறுமுகம். பென்சில் பாக்ஸ் சேனலில் அசால்ட் ஆறுமுகன்ற பேரில் தொடர்ந்து நாம் நிறைய சிந்திக்கக்கூடிய விஷயங்களை தெரிஞ்சுக்கிட்டு வரோம். அந்த வகையில் இன்றைக்கி என்ன நாம் தெரிஞ்சுக்கிறோம்? நம்மள பல பேர் அடிக்கடி சொல்லக்கூடிய ஒரு வாசகம், எனக்கு நேரம் இல்லை, I am busy அப்படின்னும், நான் ரொம்ப பிஸி அப்படின்னு சினிமாவில் வர்ற மாதிரி டயலாக் சொல்லுவோம். உண்மையிலேயே நேரம் நமக்கு இல்லையா அப்படின்னு யோசித்து பார்த்தா நாம் தான் எங்கேயோ தவறுறோம் அப்படின்றது புரியுது. நண்பர் ஒருத்தர் இருந்தார். அவர்கிட்ட, ஏங்க எந்த நல்லது கெட்டதுக்குமே ஏன் நீங்கள் வர்றதில்லை அப்படின்னு கேட்டால், நான் வேலையில் ரொம்ப பிஸி, அதனால் மற்ற விஷயங்களை என்னால் பார்க்க முடியலம்பார். இன்னொருத்தர் இருக்கார், ஏங்க இந்த மாதிரி ஏடாகூடமாக கூட்டிகிட்டு போகிறீங்களே, ஏதாவது ஒரு வாக்கிங் ஒரு சைக்கிளிங் போனால் என்ன அப்படின்னு கேட்டால், அதுக்கெல்லாம் ஏதுங்க நேரம் அப்படின்னு நம்மளையே திருப்பி கேள்வி கேட்பார். இதெல்லாம் உண்மையிலேயே நாம் யோசிக்க வேண்டிய தருணங்கள் தான். சிஇஓ யார் அப்படின்னா கூகுள் நிறுவனத்தில் சிஇஓ சுந்தர் பிச்சை. அவர்கிட்ட ஒரு தடவை கேட்குறாங்க, ஏங்க இந்த உலகத்தில் பிஸியஸ்ட் பர்சன் அப்படின்னு சொல்லக்கூடிய சில பேரில் நீங்களும் ஒருத்தர், உங்களுக்கு உடற்பயிற்சிக்கான நேரம்லாம் ஒதுக்க முடியுதா, எப்படி நீங்கள் நேரம் ஒதுக்குறீங்க அப்படின்னு கேட்குறார் ஒரு நிருபர். இப்போ இவர் சொல்கிறார், என்ன பதில் சொல்கிறார் அப்படின்னா, உண்மையிலேயே உடற்பயிற்சி அப்படிங்கிறது ரொம்ப அவசியமான ஒன்று தான். நான் வாக்கிங் எப்போ போகிறேன்னா மாலை நேரங்களில் போகிறேன். அப்படி மாலை நேரங்களில் நான் வாக்கிங் போகிற நேரம் அந்த தருணத்தில் என்னுடைய ஆலோசனை கூட்டங்களை வாக்கிங் போகும்போதே முடிச்சிடுறேன். என்னுடைய அதிகாரிகளும் நானும் சேர்ந்து வாக்கிங் போகிறோம், அதில் எல்லாரும் வாக்கிங் போன மாதிரி இருக்கும், ஆலோசனை கூட்டமும் முடிஞ்சிடும் அப்படின்னு அழகான ஒரு அற்புதமான பதிலை சொன்னாராம். எப்படிப்பட்ட உன்னதமான மனிதர் பாருங்கள். ஆக இந்த உலகத்தில் மிக சாதாரணமான மனுஷனுக்கும் சரி, மிக உயர்ந்த இடத்துல இருக்கிறவங்களும் சரி, ஒரு நாளினுடைய நீளம் அப்படிங்கிறது 24 மணி நேரம் தான். 24 மணி நேரத்தை சரியாக பயன்படுத்த தெரிஞ்சவங்க புத்திசாலிகள். அப்படி இல்லாதவங்களுக்கு 200 மணி நேரம் கொடுத்தா கூட பத்தாது, அவங்களால நாளினுடைய வேலைகளை திட்டமிட முடியாது. ஆக இந்த நாளில் நாம் தெரிஞ்சிக்க வேண்டிய விஷயம் இதுதான். எதையுமே திட்டமிடணும், இருக்கக்கூடிய காலத்தை சரியாக பயன்படுத்தணும் அப்படிங்கிறத இந்த வீடியோ மூலமாக உங்களுக்கு நான் சொல்லிக்கிறேன். தொடர்ந்து இது மாதிரி சிந்திக்கக்கூடிய நிறைய விஷயங்களோட பயணிப்போம், தொடர்ந்து பயணிப்போம். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவர் உங்கள் அன்பன் ஆறுமுகம். Tata, bye bye.